கத்தி கபாலம் கொண்டு கானகத்தை ஆள்பவளே, கத்தி கபாலம் கொண்டு கானகத்தை ஆள்பவளே, கண் திறந்து காப்பவளே அங்காளம்மான்னு அந்த பாட்டு வரும். அந்த மாதிரி தாங்க அந்த அம்மா. அந்த அம்மாவை நீங்கள் எவ்வளோ தூரம் நெருங்கி போகிறீங்களோ அந்த அம்மா உங்களை அந்த அளவுக்கு நெருங்கி வரும். நிறைய தெய்வங்கள் மேலே நம்மளுக்கு பக்தி இருக்கலாங்க. ஆனால் வந்து அப்படியே ஒரு துடியான தெய்வம். அந்த அம்மா படத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறது என்னென்ன நடக்குங்க. பில்லி சூனியம் ஏவல் காற்று கருப்பு எதுவும் அவங்க வீட்டு பக்கமே கண் திருஷ்டி முதல் கொண்டு நெருங்காது. அவன் ஏதாவது செய்யணும், யாராவது உங்களுக்கு எதிரிகள் ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட அது அவங்களே தான் திருப்பி அடிக்கும். அங்காளம்மா இருக்கிற வீட்டுக்கு அந்த ஒரு கெட்ட சக்திகள் நெருங்கவே முடியாதுங்க. அந்த படத்தை வாங்கிட்டு வந்து அந்த அம்மா படம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யார் வீட்டுக்கும் வந்துடாது. அந்த வந்துட்டாலும் அந்த அம்மாவை நீங்கள் மனதார நினச்சிங்கன்னா, அந்த அம்மா உயிர்ப்போடு அந்த இடத்துல இருந்ததுன்னா எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்கள் வீட்டு வாசப்படி நெருங்கவே முடியாதுங்க. அதுதான் அந்த அம்மாவை சொல்கிறாங்க, ஐதீகமாக சொல்கிறாங்க. ஏன்னா கத்தி கபாலம் கொண்டு கானகத்தை சுடுகாட்டையே ஆண்டு வர அந்த தெய்வம் என்ன பண்ணும், பேய் பிசாசா காற்று கருப்பா எதுக்குமே எந்த ஒரு செய்வின கோளாறுகளும் நம்ம வீட்டை உங்கள் வீட்டை நெருங்கவே முடியாது. அப்புறம் நெகட்டிவான எந்த ஒரு விஷயமும் நடக்காது, அந்த அம்மா பார்த்துக்கும். அந்த மாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைனாலும், இல்லை குழந்தை இல்லை, இல்லை வேறு ஏதாவது பெரிய பெரிய பிரச்சனைகள், சொத்து தகராறு பிரச்சனைகள் எது இருந்தாலும் அப்படியே ஒரு நொடியில் அதெல்லாம் வந்து மாற்றம் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் எதுவாக இருந்தாலும் அமையும். அந்த மாதிரி அந்த அம்மா வந்து எல்லாத்தையுமே அப்படியே மாற்றிடும், அசால்ட்டாக மாற்றிடும். நீங்கள் பெரிய தலை போகிற விஷயமா நினச்சிட்டு இருப்பீங்க, அதை அந்த விஷயம் வந்து அசால்ட்டாக மாறி அப்படியே உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். அந்த மாதிரி அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரி வந்து சாதாரணப்பட்ட தெய்வமே கிடையாதுங்க. அந்த அம்மாவை வந்து உக்கிரமான காளி ரூபம், சுடுகாட்டில் வாழ்கிற தெய்வம்னு நினச்சா அந்த அம்மா அப்படி இல்லை, சாந்தமான தெய்வம். எனக்கு வந்து அந்த அம்மா எனக்கு தாய் மாதிரி அப்படின்னு நினச்சா அந்த அம்மா உங்களுக்கு கண்டிப்பாக அப்படியே தாய் மாதிரி தான் வந்து நிற்பாங்க. எது வேணும்னாலும் அப்படியே நடக்கும் உங்களுக்கு. அதுதான் அங்காள பரமேஸ்வரி.